அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருச்சி மலைக்கோட்டை அருள்மிகு தாயுமான சுவாமி திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சித்திரை தேர் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையன்று காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்குள் கடக லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் சிவபக்தியில் சிறந்த செட்டிப்பெண் ரத்னாவதிக்கு ஈசன் தாயாக வந்து மருத்துவம் செய்த ஐதீகம் நடைபெற உள்ளது. அன்று மாலை அறுபத்து மூவருடன் சுவாமி மற்றும் அம்பாள் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி ரத்னாவதி அம்மையாருக்கு காட்சியளித்தல் நிகழ்வும் நடைபெற உள்ளது. சித்திரை மாதம் இருபத்து மூன்றாம் தேதி ஆறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று நண்பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் சிம்ம லக்னத்தில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. சித்திரை இருபத்து ஆறாம் தேதி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வெள்ளிக்கிழமையன்று காலை ஐந்து மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் மேஷ லக்னத்தில் திருத்தேர் வடம் பிடித்து திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமி திருக்கோயில் எந்த நேரத்தில் நடை திறக்கப்படுது, உச்சி பிள்ளையார் கோயில் எந்த நேரத்தில் நடை திறக்கப்படுதுங்கிற தகவலும் நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். அதற்குண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.